Vellore Institute of Technology, four fifty M O U with industry leaders, one point two five lakhs alumni working in eighty-nine countries, over two hundred clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பிரியதர்ஷினி ராகுல் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
மேடம், இன்னைக்கு ஆளுநர் சம்பந்தமாக இன்னும் பொன்முடிக்கு அமைச்சர் பதவியை ஏன் பிரமாணம் செய்து வைக்கவில்லை அப்படிங்கிற விவாதங்கள்லாம் உச்சநீதிமன்றத்தில் வந்தபோது என்ன பேசப்பட்டது? குறிப்பா ஒரு விஷயம் நமக்கு தெரியணும். பொன்முடி அவர்கள் தண்டனை நிறுத்தி வைப்பா அல்லது அவர் ஒரு குற்றவாளி இல்லை, அந்த விஷயத்துல என்ன முரண்பட்ட கருத்துக்களை அவங்க முன் வச்சாங்க?
வணக்கம் அனைவருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு கிளாரிபிகேஷன் சொல்லிடுறேன். அவரோட தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது அவரோட you know the the order which is the judgment which has been passed by the High Court has come on the stay in Supreme Court. First point.
அதாவது தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, ஆமா. சி, இந்த இந்த வந்து இது வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு ஒரு சுச்சுவேஷன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, because we have faced இந்த மாதிரி சிமிலர் சுச்சுவேஷன்ஸ் முன்னாடி வந்திருக்கு நமக்கு. ஆஹ் நம்மளோட லாலு பிரசாத் யாதவோட ஃபாடர் கேஸா இருக்கட்டும், இல்ல ஜெயலலிதா மேடமோட இதுவா இருக்கட்டும், you know like ID கேஸா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி similar matters we have already seen in Supreme Court. ஆனா இந்த ஜங்ஷன்ல வந்து நம்ம நிக்கிறது வந்து it is very interpretative. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்றதும் அதே அளவு சரி, சரின்னு சொல்றதும் அதே அளவு சரி. சரின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, very clearly Article one sixty four of the Constitution என்ன தெளிவா சொல்லுது அப்படின்னா, the Chief Minister shall appoint uh, the, uh, the Chief Minister shall be appointed by the Governor and other ministers shall be appointed by the Governor on the advice of the Chief Minister. So Chief Minister வந்து என்ன கேபினெட் மினிஸ்டர்ஸ் வேணும் அப்படின்னு கேக்குறாரோ அதை அப்பாயிண்ட் பண்ண வேண்டியதுதான் கவர்னரோட வேலை. சோ இதுதான் வந்து மேஜரா அவங்க கொண்டு வருது சுப்ரீம் கோர்ட்ல. See, the Chief Minister has told எனக்கு இவங்க தான் வந்து மினிஸ்டரா வேணும் அப்படின்ற டைம்ல நீங்க அவருக்கு ஓத்து எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து கவர்னர் வந்து அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டில இருந்து he's he's waiving away from his responsibility. இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்றதுதான் பெரிய ஸ்டாண்ட் எடுத்திருக்கிற ஸ்டாண்ட். ரெண்டாவது விஷயம் வந்து ஏற்கனவே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கவர்னருக்கும் நம்மளோட ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் நிறைய லாகர் ஹெட்ஸ் இருந்திருக்கு. கவர்மெண்ட் வந்து அவருக்கு பில்ஸ் பாஸ் பண்றதும் அவர் அந்த பில்ஸ் பாஸ் பண்ணாம இருக்கிறதும் அதோட ரிட் பெட்டிஷன்ஸும் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு. சோ இந்த ஒரு கண்டிஷன்ல இப்போ சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இப்ப வந்து இதை ஸ்டே பண்ணி வச்சிருக்கேன், which means that I am entering into the facts of the matter. அதாவது அந்த லாவை வந்து நான் கொஸ்டின் பண்றேன், ஹைகோர்ட் ஆர்டரை வந்து கொஸ்டின் பண்றதுக்கு நான் இப்ப ஸ்டே கொடுத்திருக்கேன், which means இப்போ வந்து அவரு accused at this point in time கிடையாது. So he is eligible to be the M L A. Inconsequently if the Chief Minister decides அவர் வந்து
அந்த புள்ளியை இன்னும் அந்த புள்ளியில நான் இன்னும் தெளிவு பண்றேன். அவர் குற்றவாளி கிடையாது, அதை கொஞ்சம் நம்ம தெளிவுபடுத்திக்கலாம் மேடம்.
குற்றவாளி கிடையாதுன்னு சொல்லலமா, ஸ்டே போட்டு வச்சிருக்காங்க. சி, அதுதான் நான் சொல்றேன், it is a very interpretative situation அப்படின்னு. சோ
இல்ல, அதான் அதான் தண்டனையில இருந்து ஸ்டேயா, அவர் குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்புல இருந்து ஸ்டேயா?
தீர்ப்பை ஸ்டே பண்ணி வச்சிருக்காங்க, which means that அவருக்கு கொடுத்திருக்கிற தண்டனையும் ஸ்டேல இருக்கு. இன் என்டையரிட்டி அவரோட அவரோட கன்விக்ஷனை ஸ்டே பண்ணிருக்காங்க. In legally speaking his conviction is been stayed.
அப்போ கன்விக்ஷன் ஸ்டேன்னு வரும்போது அவர் இப்போதைக்கு குற்றவாளி இல்லை.
கரெக்ட். அட் அட் பிரசன்ட் இப்போதைக்கு அவர் குற்றவாளி கிடையாதுன்ற ஸ்டாண்ட்ல தான் இப்ப வந்து அவரை திரும்ப எம்எல்ஏ ஆக்கியிருக்கிறதும் திரும்ப அவரை வந்து மினிஸ்டர் ஆக்கியிருக்கிறதும். In fact election commission notification issue கூட பண்ணிட்டாங்க. அவரோட கான்ஸ்டுவன்சில எம்எல்ஏ கேண்டிடேட்டை நிக்க வைக்கிறதுக்கு அந்த எலெக்ஷன் கமிஷனோட நோட்டிபிகேஷனையும் அவங்க வாபஸ் வாங்கியாச்சு. அண்ட் இது வந்து
பொதுவா மேடம், பொதுவா ஒரு ஒரு நீதிபதி குற்றவாளி அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் குற்றவாளி இல்லை அப்படிங்கிறது மேல்முறையீட்டுல போய் தான் என்ன ஆகும், முறையிடப்படும். அவருடைய தண்டனையை நிறுத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா இங்க குற்றவாளியே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா மேடம் ஒரு ஸ்டேனால?
சி, ஸ்டே அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, it is actually keeping you on hold. அதாவது ஒரு நிமிஷம் இருங்க, I want to get into the legality of the matter. Yes no அப்படின்னு சொல்லணும்னா கோர்ட் அதே அதே நிமிஷத்துல சொல்லி முடிச்சிடுமா, இதுதான் எஸ் நோ, டிஸ்மிஸ்ட்னா டிஸ்மிஸ்ட், இல்ல வந்து ஹைகோர்ட் ஆர்டர் is ரிவோக்டோ, இல்ல whatever state that have to take. இமீடியட்டா எடுக்கணும்ன்ற கேசஸ்ல இமீடியட்டா எடுத்துருவாங்க. சில கேசஸ்ல உள்ள ஆழ்ந்து போய் அதை அனலைஸ் பண்ணணும் அப்படின்ற டைம்ல இருக்கிற ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ண வேண்டாம்னு நினைச்சாங்கன்னா, இப்ப ஸ்டேட்டஸ் கோவை பொறுத்த வரைக்கும் என்ன, அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணி வச்சிருக்காங்க. He cannot contest in elections as an M L A. இதுதான் ஸ்டேட்டஸ் கோவா இருந்தது till the High Court order had come in. அந்த ஸ்டேட்டஸ் கோவை வந்து they have actually keep it kept it on hold, which means he can contest in elections.
இப்போதைக்கு அவர் தேர்தலில் நிக்கலாம். அவருடைய கொடுக்கப்பட்ட தண்டனைக்கும் ஒரு என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டே கொடுத்துருக்காங்க. பட் ஆளுநர் தரப்புல முதல்ல ஏன் பதவி பிரமாணம் நான் செய்து வைக்க மாட்டேன்?
ஆளுநர் சைட்ல இருந்து ஆளுநர் சைட்ல இருந்து என்ன வந்து ப்ராபப்ளி ஒரு லீகல் கன்ஃபியூஷனா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க இன்டர்பிரேட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில கேசஸ்ல வந்து particularly when it comes to, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ராகுல் காந்தியோட கேஸ் ரெஃபரன்ஸ் எடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா, ராகுல் காந்தியோட கேஸ் வந்து it is not corruption related case கிடையாது, ஐடி ரிலேட்டட் கேஸ் கிடையாது. இது வந்து defamation case. It was simple defamation case. அந்த ஒரு டிஃபமேஷன் கேஸ்க்கு ரெண்டு வருஷம், which is highest you know இது கொடுக்க வேண்டிய தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றது தான் சுப்ரீம் கோர்ட்டோட ஸ்டேட் ஸ்டேட்மெண்டா அப்ப இருந்தது. சோ அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து ப்ராபப்ளி இவரோட கேஸ், பொன்முடி அவர்களோட கேஸ் வந்து அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல வராது அப்படின்றதுதான் கவர்னரோட ப்ராபப்ளி அவங்க லீகல் டீம் வந்து கன்சிடர் பண்ணிருக்கோம் அப்படின்றது எங்களோட இன்டர்பிரிட்டேஷன். First point. ரெண்டாவது விஷயம், அவர் வந்து நீங்க கிளீன் சிட் வாங்கல, it is only a stay, அதனால நான் உங்களை வந்து ஆளுநரா இருக்கிறதுனால I will not be able to accept you as the
அந்த புள்ளி அந்த விஷயத்தை நான் இன்னும் தெளிவுபடுத்திக்கிறேன் பிரியதர்ஷினி மேடம். கிளீன் ஷீட் வாங்கவில்லை அப்படின்னா நீங்க குற்றவாளி இல்லை அப்படிங்கிறதுக்கான முழுமையான முகாந்திரம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதை எப்படி நாங்க புரிஞ்சுக்கிறது
நான் அதுதானங்க உங்ககிட்ட சொன்னேன், இது வந்து it is a very unique situation. ஏன்னா ஒரு சைட்ல வந்து நம்ம என்ன சொல்றோம், இதே மாதிரி சிமிலர் கேசஸ்ல ஜெயலலிதா கேஸ்ல இருந்தாலும் லாலு பிரசாத் கேசஸ்ல இருந்தாலும் we have taken separate stands, வேற ஸ்டாண்ட் எடுத்திருந்திருக்காங்க government, sorry the Supreme Court has taken separate வேற ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. பட் இங்க வரும்போது see, Supreme Court is authority end of the day. When they feel that there is a scope for them to interfere, they can interfere to any extent. So அவங்களுக்கு இந்த கேஸ்ல இன்டர்ஃபியர் பண்ணி ஸ்டே பண்ணணும், அதுதான் சரி அப்படின்னு at this point in time தோணுனதுனால தான் ஸ்டே பண்ணிருக்காங்க. சோ ஸ்டே பண்ணதுனால இவர் வந்து is he acquitted அப்படின்னு கேட்டா ஆன் ரெக்கார்ட் இனி வரைக்கும் I cannot I we cannot say that he's acquitted. The case is pending in Supreme Court, but it is on stay. அந்த ஸ்டேவை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு he can contest இந்த இந்த எலெக்ஷன்ஸ். அதுதான் இப்ப சார் பண்ணிருக்காரு.
மேடம்? திரும்பவும் பிரியதர்ஷினி மேடம், அக்யூட்டல் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அதே நேரத்தில் இன்னொரு இந்த புரிதலுக்காக சொல்றேன், அவர் குற்றவாளி அப்படின்னு சொன்னதுக்கான தடை அப்படிங்கும்போது எப்படி அதை அந்த அந்த நீங்கள் யூனிக் சுச்சுவேஷனும் சொல்கிறீங்க, பட் நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு எடுத்தால் கூட ஏதோ ஒன்று தானே மேக்ஸிமமாக நம்ம சொல்ல முடியும்.
சி ஒரு ஒரு சுச்சுவேஷனை ஸ்டே பண்ணி சுப்ரீம் கோர்ட் வைக்கும் போது நம்ம வந்து எது கரெக்ட், நீங்க இப்ப எனக்கு சொல்லி ஆகணும்னு கன் பாயிண்ட்ல நீங்க யார் முன்னாடி நின்னாலும் யாருக்குமே இதுக்கு பதில் சொல்ல தெரியாதுமா, யாருமே சொல்லவும் முடியாது. சுப்ரீம் கோர்ட்டே பதில் சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்ல வேண்டாம்னு நினைச்சதுனால தான் அவங்க ஸ்டே பண்ணிருக்காங்க. See, I'm again clarifying it you. Supreme Court judgment pass பண்ணணும் இந்த கேஸ்ல நினைச்சிருந்தா அவங்க உடனே ஜட்மெண்ட் பாஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அவங்க ஸ்டே பண்ணி வச்சிருக்கிறது they want to get into the facts of the facts of the matter. ஏன்னா லோவர் கோர்ட்ல வந்து அவரை வந்து நிரபராதின்னு சொல்லியாச்சு, ஹை கோர்ட் வந்து அக்யூட்லி there is some சொல்லியிருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்ல வரும்போது they have to get into the intricacies of it. Intricacies உள்ள கொண்டு போகணும் அப்படின்ற போது உட்கார்ந்து அவங்க நிதானமா உட்கார்ந்து யோசிக்கணும். But at the same time இப்ப எலெக்ஷன்ஸ் பக்கத்துல வருது, இதனால இம்பாக்ட் கிரியேட் ஆகக்கூடாதுன்னு அவங்க நினைச்சதுனால ஸ்டே பண்ணிருக்காங்க. This is what is understanding.
ஆனால் இந்த வழக்கு இந்த ஸ்டேயை ரிலீவ் பண்ணும்போது இது எப்படி இருக்கும்? இப்போ ஸ்டே கொடுத்துருக்காங்க, அதுக்கான ஒரு காலக்கெடு அந்த மாதிரியான விஷயங்கள் மேடம், த லிமிட்டேஷன்.
யா, இப்ப ஸ்டே கொடுத்து முடிச்ச உடனே it will actually takes its its course of action. First வந்து probably they will want to get into the merits of the matter. முதல்ல மேட்டரோட மெரிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். They will actually get into the details of it. Lower கோர்ட்ல இருந்து ஹை கோர்ட், இப்ப லோவர் கோர்ட் அக்விட் பண்ணதை ஹை கோர்ட் எதுக்கு வந்து அதை தள்ளுபடி செஞ்சாங்க அப்படின்னா, ஹை கோர்ட்ல ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரப்ஷன் கேஸும் அவர் மேல இருந்திருக்கு, இன்கம் டேக்ஸ் கேஸும் அவர் மேல இருந்திருக்கு. கரப்ஷன் கேஸுக்கு நிறைய எவிடன்ஸ் அவங்க கையில கொடுத்து கொடுத்திருந்தாங்க. பட் கரப்ஷன் கரப்ஷன் கேஸோட எவிடன்ஸை they have not taken into consideration. வெறும் இன்கம் டேக்ஸை மட்டும் அவங்க கன்சிடரேஷன்ல எடுத்து அவங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து பிரைமா ஃபேசியா வச்சு அவரை அக்விட் பண்ணிருக்காங்க அப்படின்றது தான் ஹைகோர்ட் ஜட்மெண்ட் நமக்கு. ஸோ அந்த ஹைகோர்ட் ஜட்மெண்ட்டை தான் இப்போ சுப்ரீம் கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணும்போது now Supreme Court will probably get into all this details. ஹைகோர்ட்டோட ஜட்மெண்ட்ஸ்குள்ள போறதோ சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸ்குள்ள போறதோ. And second thing, when the matter is pending in Supreme Court, நம்ம வந்து அதோட ஃபேக்ட்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம இன்டர்பிரேட் பண்றதே வந்து I don't think it is right behaviour. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அதை வந்து ஸ்டே பண்ணி வச்சிருக்காங்கன்னு அந்த மூணு ஜட்ஜுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். So we'll have to wait அவங்க என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல இதை கொண்டு போக போறாங்கன்னு சொல்லி. பட் எஸ், அவங்க they gave a stern observation about our honourable governor. ஏன்னா வந்து அவரு பதவியேற்பு நடக்காது அப்படின்னு அவர் ஸ்டர்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதுக்கு வந்து they were taking objection on that. அதுக்கு they did give him a statement saying that he has to accept that Supreme Court is superior and law prevails over everybody. So அதனால தான் வந்து immediately the next day he has done this பதவியேற்பு.
அப்போ ஆளுநருக்கு வார்னிங் கொடுத்தாங்களா, எச்சரிக்கை கொடுத்தாங்களா?
See, எச்சரிக்கை அப்படின்றது it's very ரொம்ப அழுத்தமான வார்த்தை. ஸோ எச்சரிக்கை கொடுத்தாங்களான்னு சொல்றதுக்கு விட there was an observation. அதாவது எங்களை வந்து நாங்க இதை வந்து அப்சர்வேஷனை வெளியில சொல்லியிருக்க தேவையில்லை, பட் நீங்க நாங்க சொல்ற அளவுக்கு எங்களை நீங்க அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளிட்டீங்க எங்களை அப்படின்றது கவர்னரை பத்தி அவங்க சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட். நாங்க இதை வந்து எக்ஸ்பிளிசிட்டா சொல்ல வேண்டாம்னு பார்த்தோம், ஆனா நீங்க வந்து அதை எக்ஸ்பிளிசிட்டா எங்களை சொல்ல வைக்கிறீங்க அப்படின்றது வந்து கவர்னருக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அது. But yes, they did direct the governor, they have to take it. நீங்க வந்து இது செய்யலைன்னா then probably we have to interfere அப்படின்றது they did say. It was a very strong observation.
Madam, இப்போ டூ ஜி வழக்கு அது விசாரணை மே மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு மேடம்? அது அப்பீல் கிரவுண்டில் சொல்லியிருக்கிறாங்களா, எப்படின்னு புரிஞ்சுக்கிறது?
See, one thing வந்து எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓகே ப்ராபப்ளி பொலிட்டிக்கல் இப்போ எலெக்ஷன்ஸ் வர்றதுனால is is it that எல்லா கேசஸுமே அட் அ டைம் ஒரே டைம்ல பூலுனாத அப்படின்றது ஒரு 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 கொஸ்டின் ஆஃப் டவுட் இருக்கும் எல்லாருக்கும். சரி, ஒரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வந்து ஜனநாயகத்துல இருக்கோம். இங்க எலெக்ஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ஆப்வியஸா ஆப்போசிஷன்ல இருக்கிறவங்க ரூலிங் பார்ட்டியோட என்ன என்ன லேக்குனேன்னு பார்த்து அதுல பிளே பண்ண பார்ப்பாங்க. ரூலிங் பார்ட்டியில இருக்கிறவங்க அவங்கள எடுத்து அவங்களோட தப்புகள் என்னவோ அதை எடுத்து பேசணும்னு நினைப்பாங்க. சோ அந்த சுச்சுவேஷன் வந்து நம்ம காலகாலமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எழுபத்தஞ்சு வருஷமா நம்ம உட்காந்து எலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எழுபத்தஞ்சு வருஷமா இது இருக்கிற கதை தான் இந்த பக்கத்துல இருக்கிறவங்க அவங்க சொல்றது. But when it comes to the court, ஏன்னா வந்து நம்ம ஏஜென்சிஸை வேணா கொஸ்டின் பண்ணலாமா? ஏஜென்சிஸ்ல வந்து ஓகே இடி, இன்கம் டேக்ஸ், இந்த you know like enforcement sorry enforcement director, income tax, C B I, இவங்க எல்லாம் வந்து ப்ரோ கவர்மெண்டா ஆப்போசிட் டு கவர்மெண்டா அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு இன்டர்பிரிட்டேஷன்ஸ் நமக்கு இருக்கிறதுக்கு it is நியாயம். பட் அந்த கோர்ட் is involving, ஏன்னா இதே கோர்ட் தான் சுப்ரீம் கோர்ட்ல காலையில பொன்முடி சார் வந்து இல்ல you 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 are eligible enough to take up the role as an M L A and minister அப்படின்னு சொல்றாங்க. அதே டெல்லியில இருக்கிற டெல்லி ஹைகோர்ட் தான் டூ ஜி ஸ்கேம்ல வந்து இல்ல we find something very serious and prima facie வந்து it needs deeper examination அப்படின்றது ஸ்பெசிஃபை பண்ணிருக்காங்க. So almost thirty thousand nine hundred and eighty four crore, முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி வந்து எங்களுக்கு இதுல லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சிபிஐ சொல்லும் போது, ஸோ அண்ட் பிரைமா ஃபேசி அவங்களுக்கு அதுல கொஸ்டின் ஆஃப் லா ரேஸ் ஆகும்போது Delhi High Court has given a notice. நம்ம ஜஸ்டிஸ் தினேஷ் குமார் சர்மா அப்படின்றது கிட்ட தான் இந்த இந்த கேஸ் வந்திருந்தது. அவர் வந்து அந்த நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காரு. பட் ஒரு பியூட்டிஃபுல் திங் பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம இதுல எலெக்ஷன்ஸ்க்கு எந்த ஒரு இம்பாக்டும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கன்சிடரேஷன்ல தான் மே மாசம் டேட்டை போட்டது. So we should also understand judiciary எவ்வளவு தூரத்துக்கு நியூட்ராலிட்டி மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் நியூட்ராலிட்டி மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு தான் இருக்காங்க, be it in the High Court or the other Supreme Courts, sorry Supreme Court or the other High Courts. So அதுக்கு இது ஒரு wonderful example. We cannot say it is for or against or pro கவர்மெண்டா ஆன்டி கவர்மெண்டா அப்படின்றத அந்த கொஸ்டினை வந்து ஐசோலேட் பண்றதுக்கு இன்னைக்கு மாதிரி ஒரு best day we cannot we cannot see in history.
ஓ, நிறைய விஷயங்கள் அந்த வழக்கு சார்ந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க மேம். இன்னொரு விஷயம், டெல்லியை பொறுத்த வரைக்கும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து வாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. பட் ஒரு தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி கைது செய்யப்படுறதும் இல்லை நாங்கள் சட்டப்பூர்வமான நடவடிக்கைக்கு தான் கைது செய்திருந்தோம் அப்படின்னு சொல்கிறதும், ஏடி ஒரு விசாரணைக்கு போகலை அப்படின்னு சொன்னால் ஒரு சீஃப் மினிஸ்டர் இப்படி கைது செய்ய முடியுமா மேடம்?
ஏன் முடியாதுன்னு நினைக்கிறேன்? Just because you're C M ஏன் கைது செய்ய முடியாது?
இல்லை சிஎம் அப்படிங்கிறதுனால, ஏன்னா ஒரு அமைச்சரை க கைது செய்ய வேண்டும் அப்படின்னா கூட சில நடவடிக்கைகள்லாம் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் நம்ம செந்தில் பாலாஜி இதில் பார்த்தோம். பட் ஒரு முதலமைச்சரை கைது செய்யறது கூட எப்படி எடுத்துக்க முடியும் மேடம்? எதனால் அவர் கைது செஞ்சாங்க?
ஓகே, சி சில விஷயம் வந்து நான் அதுதான் சொல்றேன் பாருங்களேன், சில விஷயம் it will be politically motivated, அது நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது because we got elections. That is அதுதானே செக்ஸ் அண்ட் பேலன்சஸ். அதாவது ஆப்போசிஷனை வந்து ரூலிங் பார்ட்டி செக் பண்றதும் ரூலிங் பார்ட்டி ஆப்போசிஷன் செக் பண்றதும் தானே செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்.
சரி மேடம்,
அதுதானே நம்மளோட ஜனநாயகத்தோட basics. I I complete.
Aam Aadmi ம்
So the point here is நம்ம சில விஷயம் வந்து இந்த ஒரு இன்டர்பிரிட்டேஷன்லயே வந்து ப்ராபப்ளி ஃபேக்ட்ஸை மறந்துடுறோமோ அப்படின்றது தான் என்னோட என்னோட கவலை. சி இப்போ இந்த இந்த what you say இந்த excise policy case for liquor இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூலை மாசம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல அப்ப வந்து அப்ப இருந்த chief secretary, Delhi chief secretary Naresh Kumar அவர் அப்படின்றவரு, அவர் போய் கவர்னருக்கு வந்து ஒரு மனு கொடுக்குறாரு. இந்த மாதிரி எக்ஸைஸ் பாலிசிஸ்ல வந்து நிறைய லேக்குமே இருக்கு, அதை வந்து நீங்க கொஞ்சம் என்னன்னு இன்டர்ஃபியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மனு கொடுத்தது எதனால கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த மனு கொடுத்தாருன்னா, நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நியூ பாலிசி ஃபார் லிக்கர்னு கொண்டு வராங்க ஸ்டேட் கவர்மெண்ட். அந்த நியூ பாலிசி ஆஃப் லிக்கர் கொண்டு வரும்போது anything which which comes to excise excise duties, எக்ஸைஸ்ல வரும்போது அந்த லாஸ் எல்லாமே it has to go through, you know it has to be passed in the assembly. Assembly pass ஆயிட்டு அப்புறம் கவர்னரோட கன்சென்ட் வாங்கி தான் திரும்ப it has to come into law. ஆனா இது இந்த இந்த எக்ஸைஸ் பாலிசி அப்படி ஆகல இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஒண்ணு நவம்பர்ல. சோ இது வந்து இன்டர்னலா நிறைய டிஸ்கிரிபன்சி ஓடினதுக்கு அப்புறமா சீஃப் சீஃப் செக்ரட்டரி வந்து போயிட்டு கவர்னர் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாரு. கவர்னர் என்ன பண்றாரு, உடனே he is taking it to the C B I. சிபிஐக்கு our inform பண்றாரு. இதுதான் ப்ரொசீஜர். இப்போ நவம்பர் இருபத்தி ஒண்ணுல நீங்க பாலிசி கொண்டு வந்திருக்கீங்க, ஜூலை இருபத்தி ரெண்டுல வந்து அந்த பாலிசியை சேலஞ்ச் பண்றாங்க. அப்ப இருபத்தி மூணுல தானே, இருபத்தி நாலு இருபத்தி மூணுல தானே அந்த கேஸ் நடக்கும். இதுக்கும் you know like எலெக்ஷன்ஸ்க்கும் என்ன சம்பந்தம்? எலெக்ஷன்ஸ் வரதுனால எல்லாரும் தூக்கி உள்ள போடுறாங்களா அப்படின்னா எப்படி? It is don't you see it is a process of law? சடனா வந்து இப்ப நான் என்ன கேக்குறேன், இதே நீங்க எனக்கு காங்கிரஸ்ல கேட்டிருந்தீங்கன்னா I would have said probably yes. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஃபைல் பண்ணாத ஐடி கேஸ் இப்ப கொண்டு வராங்க, that makes lot of sense. இது வந்து concretely it is going through process தானே. இந்த இந்த ப்ராசஸ்ல வந்து கெஜ்ரிவாலுக்கு ஒன்பது வாட்டி வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியாச்சு. You know நம்ம கே கவிதா அவங்களையும் இதுல இன்வால்வ் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கும் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க, அவங்கள ப்ரொக்யூர் பண்ணிருக்காங்க. இவர் சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிற கன்சிடரேஷன்ல தானே ஒன்பது வாட்டி நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
சரி, இப்ப எப்படி கைது பண்ணாங்க மேடம்? எப்படி கைது பண்ணாங்க அது சொல்லிருங்க.
நேத்து நைட்டு.
ம்
சி ஓகே, இன்னொரு விஷயம், இன்னொரு ஒன் வீக் ஒன்
இல்ல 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 ஒரு முதல்வரை கைது பண்றதுக்கு முன்னாடி ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் கால் ஏதாவது இருக்குதா மேடம்? அதை கேக்குறேன்.
கரெக்ட். சி இப்போ இடி வந்து நம்ம இஷ்டத்துக்கு வந்து அப்படியே கைது பண்ணிட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க போலாம் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் இப்போ கிடையாது. ஓகேவா? I am telling you twenty twenty three டிசம்பர்ல வந்து ராம் கிஷோர் கேஸ்னு ஒண்ணு இருந்தது. அதுல வந்து இடி வந்து உங்க இஷ்டத்துக்கு நீங்க போய் எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது, அதனால ரிட்டன் கிரவுண்ட்ஸ வந்து நீங்க கொடுத்தே ஆகணும் பிஃபோர் the arrest அப்படின்னு சொல்லிட்டு P M L A act, prevention of money laundering ஆக்ட்ல section நைன்டீன்ல specify பண்ணிருக்காங்க. Which Supreme Court has actually specified. இது எப்ப சொல்லியிருக்காங்க Supreme Court? December twenty twenty three. So December twenty twenty three ஜனவரியில இருந்து இடியில என்னென்ன உங்களுக்கு வந்து அரெஸ்ட் இருந்தாலோ இல்ல என்னென்ன ப்ரொசீடிங்ஸ் இருந்தாலோ அவங்களோட கிரவுண்ட்ஸ் வந்து அவங்க ஸ்பெசிஃபை பண்ணி பிரைமா ஃபேசி இல்ல இவங்களுக்கு கண்டிப்பா நாங்க இவங்க there is a high chances that this person is accused, அதனால நாங்க இவங்களை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் E D can take them into custody. First point. இது வந்து section nineteen. Section forty four sorry forty five section forty ஃபைவ்ல வந்து ஒரு ட்வின் கண்டிஷன் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, யூஸ்வலியா ஒரு பெயில் மேட்டர் வரும்போது என்ன ஆகும்னா, பெயில் வந்து வரும்போது பிபியோட அவர் சார்ந்த அவர் முன்வைக்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாவும் கேட்காம நிறைய பெயில்ஸ் கொடுத்துருக்கிற சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. சோ இப்போ என்ன சொல்றாங்க, ஒரு பெயில் கண்டிஷன் வரும்போது ஒரு ஒரு பெயில் வாங்கும்போது ஒரு ட்வின் கண்டிஷன் கொண்டு வரணும். அந்த ட்வின் கண்டிஷன் என்னன்னா, ஃபர்ஸ்ட் பிபிய வந்து கம்ப்ளீட்டா அப்போஸ் பண்ண விடுங்க, அவர் என்ன சொல்றாருன்னு ஃபுல்லா கேளுங்க. ஃபுல்லா கேட்டதுக்கு அப்புறம் கூட you think this person has to be given bail, then you consider. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், கோர்ட் கம்ப்ளீட்டா சாட்டிஸ்ஃபை ஆகணும். இந்த மனுஷனுக்கும் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ப்ரொக்யூர் பண்ண சாரி அந்த அக்யூஸ்டுக்கும் இந்த கிரைம்க்கும் எந்த ஒரு விதமான சம்மந்தம் கிடையாது, he has been plotted அப்படின்னு கோர்ட் கம்ப்ளீட்டா சாட்டிஸ்ஃபை ஆகி, and court should also be convinced and believe இந்த மனுஷன் வெளியில போய் பெயில்ல போனா கூட இவர் வெளியில போய் வேற எந்த விட்னஸஸையும் டேம்பர் பண்ண மாட்டாருன்னு கோர்ட் கம்ஃபர்டபுளா இருந்தா மட்டும்தான் பெயில் ரிலீஸ் பண்ணணும். சோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து it is a double check. So E D வந்து நம்ம இஷ்டத்துக்கு யார வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம், அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னா, சி பாயிண்ட் is நம்ம கரப்ஷன் ரேட் வந்து நம்ம கண்ட்ரில அன்பார்ச்சுனேட்லி ரொம்ப நிறைய இருக்கு. எவ்ரி செகண்ட் பர்சன் நீங்க கதவை தட்டினீங்கன்னா they can be even corruption. நூறு ரூபா கரப்ஷன் வாங்கினாலும் ஒரு ரூபா கரப்ஷன் வாங்கினாலும் நூறு கோடி கரப்ஷன் வாங்கினாலும் கரப்ஷன் கரப்ஷன் தான். சோ அஞ்சு ரூபா வாங்கினாலும் இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் கோடி வாங்கினாலும் இருந்தாலும் சரி, ரெண்டு பேரையும் கரப்ஷன் கேஸ்ல உள்ள தூக்கி போடலாம். பட் யார பிளாட் பண்றாங்க அப்படின்றது வேணா பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடா இருக்கலாம். பட் உள்ள இருக்கிற ஃபேக்ட்ஸ் எப்படிமா பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடா இருக்க முடியும்? யார வந்து நம்ம டார்கெட் பண்ணலான்றது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடா இருக்கலாம். டார்கெட் பண்ணதுக்கு அப்புறம் நீ கிளீன் சிட்டா இல்லன்றது தானே உண்மை. அதனாலதானே தூக்கி உள்ள போடுறாங்க.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அப்போ முறையாகத்தான் இடி தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாங்க.
சி இப்ப வந்து அவர் சுப்ரீம் கோர்ட்ல வந்து he filed for A B sorry for bail. இவங்க கவிதா மேடமும் she filed for bail. Kavitha மேடமோட பெயில reject பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட். கிளியரா சொல்லிட்டாங்க, just because you're sitting sitting M L C and you're politician, டைரக்டா நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து பெயில் வாங்க முடியாது, go to the lower courts, trial court போயிட்டு அப்புறமா ஹை கோர்ட் போயிட்டு அப்புறமா வாங்க. சோ ப்ராபப்ளி அந்த ஒரு ரெஃபரன்ஸ்ல தான் இன்னைக்கு கெஜ்ரிவால் அவரோட பெயில் வந்திருந்தது. அவர் வந்து வாபஸ் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு இப்போ ஹைகோர்ட்ல இன்ஃபேக்ட் நான் இருந்த வரைக்கும் அந்த கேஸ் ஓடிட்டு இருந்தது. இப்போ எனக்கு ஃபைனல் அப்டேட் என்னன்னு தெரியல. சோ அதுல என்ன எனக்கு நான் இருந்த வரைக்கும் என்ன நடந்ததுன்னா, பிப்டீன் டேஸ் கஸ்டடி கேட்டுட்டு இருக்காங்க C B I. So fifteen days custody அவங்க கேட்டாங்கன்னா, prima facie, that's what I'm saying, prima facie case இல்லைன்னா சிபிஐ கஸ்டடி எடுக்க முடியாது. இன் இடி கேசஸ்ல P M L A is a very very strong offence. In fact P M L A கொண்டு வந்ததே காங்கிரஸ் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். இவ்வளவு ஸ்ட்ரிஞ்சென்டா கொண்டு வந்ததும் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான், டு என்ஷூர் that இந்த மாதிரி மணி லாண்டரிங் ஈஸி ஹேண்ட்ல போக கூடாது அப்படின்றதுக்காக. So now the point is, இப்போ பிப்டீன் டேஸ் ஒருவேளை அவர் வந்து கஸ்டடியில எடுக்கப்பட்டாருன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறமா he comes to the judicial custody. Judicial கஸ்டடிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கு பெயில் அப்ளை பண்ண முடியும். ஸோ போலீஸ் கஸ்டடியில இருக்கும்போது it depends, அவங்க போலீஸ் கஸ்டடி இப்போ எவ்வளவு நாள் கேட்டிருக்காங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் fifteen days police custody approve ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இன்னொரு விஷயம் Gopal Krishnan, I want to take it on record. என்ன பிரச்சனைனா, நம்ம மக்கள் வந்து டெசிஷன்ஸ் கொடுக்கறதுல, ஒப்பீனியன்ஸ் கொடுக்கறதுல ரொம்ப ஆர்வப்பட்டு என்ன பண்ணிடுவாங்க, அவசரத்துல என்ன விஷயம்ன்றதை புரிஞ்சுக்காம ஒப்பீனியன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்கு. இந்த ஒரு கேஸ் அந்த ஒரு கேஸ்ன்னு கிடையாது, பெரிய பெரிய கேசஸ் கூட என்ன அந்த கேஸ் தலை என்ன கால் என்னன்னு யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு நாள்ல நூறு பேர் என்ன பேசுறாங்களோ அதுதான் சரி, அதுதான் கரெக்ட்ன்ற மாதிரி ஆயிடுது. சோ அதனாலதான் நான் இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். நான் திரும்பவும் என்ன உங்ககிட்ட சொல்றேன்னா, இடி வந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடா இல்லையா அப்படின்றது கொஸ்டின். ஆனா இடி உங்க வீட்டுக்கு வந்து உங்களோட கதவை திறக்கும் போது உள்ள இருக்கிற பேப்பர்ஸ் உங்களது தானே, தப்பு பண்ணது நீங்க தானே. அதுல வந்து we cannot say anything இல்லையா?
அஹ் உண்மையாவே சட்டப்பூர்வமாகவும் இடி என்னெல்லாம் அவங்களுடைய ரூல்ஸ் படி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே நீங்கள் நம்ம நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொண்டீங்க. அஹ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி மேடம்.
ரொம்ப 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 நன்றி for taking all this clarifications. இந்த கிளாரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியமான clarification. Thank you for very very valid.
ரொ- ரொம்ப ரொம்ப தெளிவான பதில்களை சொன்னீங்க. நன்றி. அஹ் மீண்டும் சந்திக்கலாம்.
Thank you, thank you so much.